அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY விடுத்துள்ள கண்டன அறிக்கையில், ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் வீட்டில் நேற்று காலை அவரது தாயார் தனியாக இருந்தபோது ஐம்பது பேர் கொண்ட கும்பல் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே நுழைந்து சில பொருட்களை எடுத்துச் சென்றதுடன் படுக்கை அறை, சமையல் அறை, சமையல் பொருட்கள் என்று அனைத்து பொருட்களின் மீதும் சாக்கடைகளையும் மலத்தையும் கொட்டி உள்ளார்கள் என்ற செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற கீழ்த்தரமான செயல் மற்றும் தாக்குதல் கண்டனத்திற்கு உரியது. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள யாரும் இதை சகித்துக் கொள்ள மாட்டார்கள். உண்மையில் இந்த சம்பவம் கொடுமையின் உச்சம், அராஜகத்தின் வெளிப்பாடு. சட்டத்தின் ஆட்சி நடக்கிறது என்று கூறிக்கொள்ளும் விடியா திமுக அரசின் ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்தேறியது மனசாட்சி உள்ள அனைவரும் தலை குனிந்து வெட்கப்பட வேண்டிய ஒரு சம்பவமாகும். இந்த கொடுமைக்கான செயலை செய்த கும்பல்களை பின்னணியில் உள்ள அனைவரையும் சட்டத்தின் முன்பு நிறுத்தி கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். சட்டப்படி நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் அதிமுக பதவியேற்றவுடன் தூய்மை பணியாளர்கள் போர்வையில் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள், பின்னணியில் உள்ளவர்கள் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுத்து தண்டிக்கப்படுவார்கள் என்று எச்சரிக்கிறேன் என்று EDAPADI PALANISAMY தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.